இந்த பீச் உண்மையிலுமே பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்த பீச் இது.
செமையா இருக்குது. வா தண்ணி ஃபர்ஸ்ட் கால்
ஆ ஆ ஆ இங்க பாரு.
இப்ப வந்து நம்ம இதை எடுக்கலாம். எல்லாம் சாப்பிட்டு
தெரியுதா? ம் ஃபுல்லா. ஆ கேட்காம மேலே காட்டுறது. ராமேஸ்வரம் கோயிலில் யானையோட தங்குற இடம் மாட்டேங்குது. அழகாக வந்துட்டு போகுது. அங்கே பாரு, ஒரு கப்பல் சின்ன போட்டால் போகுது. பயங்கரமாக இருக்குது. அந்த சைட்லேருந்து இது வரைக்கும் இது பழைய பாலம், அந்தாண்ட புது பாலம். பாருங்க, வேற லெவலுங்க. பயங்கரமாக அடிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கப்பல் வந்தாலும் இந்த தூக்கு. எங்கே கிளம்பியாச்சு? ம் ராமேஸ்வரம் நீ நைட்டு போகிறோம்.
ராமேஸ்வரம் கிளம்பியாச்சு.
அங்கே போயிட்டு பார்க்கலாம் எல்லா இது ஊருக்கு போய் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து ஃபேமிலியாக ராமேஸ்வரம் ட்ரிப்பு, பெரிய ட்ரிப்பு.
ம் ஊருக்கு போயிட்டு அப்புறம் ஃபேமிலியோ
அம்மா எல்லாருமே, அப்புறம் எங்கள் அப்பா எங்கள் தம்பி எல்லாம் கிளம்ப போகிறோம். ஆ அங்கே போயிட்டு பார்ப்போம்.
கிளம்புறப்ப
ம்
எங்க காலையிலயே கூப்பிட்டு வந்தேன்.
கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
எங்க தம்பி அந்தாண்டுக்கிறோம் தேங்காய் உடைக்க ரெடியா.
பஸ்ஸு பாரு, பஸ்ஸு பாரு, இந்த பஸ்ஸு தான்.
பஸ்ஸு
இந்த பாண்டாவையும் கூட்டி போயிடலாமா?
பாண்டா பாவண்டா திரிஞ்சிட்டே இருக்கிறான் அங்கேயும் இங்கேயும். அவ்வளோதான் ஸ்டார்ட் ஆகல.
அவ்வளோதான், தேங்காய் உடைக்கிறது கிளம்பலாம்.
Okay okay. காலையிலேருந்து ராவடி வந்துங்க. எனக்கு தான் வேலை. கிளம்பி எத்தனை மணி நேரம் வந்து?
கிளம்பியா?
மூணு மணி நேரம்.
எட்
எட்டரைக்கு கிளம்புனோம், பதினோரு மணி.
ஆ.
அதுக்குள்ளே ஒரு பிரேக். எல்லாம் டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு பார்சல் வந்துருச்சு, ஸ்நாக்ஸு. இங்கே சாப்பிட
எல்லாம் வராங்க போ.
எல்லாம் வராங்க வராங்க.
ராமேஸ்வரம் வந்தாச்சா?
ஆமா வந்தாச்சு வந்தாச்சுன்னு பார்த்தா வந்துக்கிறோம். அது மாதிரி நீலா
நிலா அழகாக இருக்குது, முன்னையே பார்த்துட்டேன். இது க்ளோஸ் பண்ணி பார்ப்போம். பாருங்க, வேறு லெவல் அழகாக இருக்குது. வந்துக்கிறோம் பாம்ப பாம்பன் பாலம் பாருங்க, பயங்கரமாக பீச் எப்படி இருக்குது.
தெரியலடா இது என்ன செம்மையா இருக்குடா. இந்த போட்டு பாரு அழகா இருக்கு. அந்தாண்ட இந்தாண்ட இருக்கு.
ஆ இந்த சைடுலாம் பாருங்க, பயங்கர போட்டு. அந்த சைடில்
புஷ்பா டூ படத்துல சந்தன மரம் கடத்துவாங்களே அப்படி இருக்குது.
ஆ பயங்கரமாக இது பாருங்க, பயங்கர லெவலுங்க.
லாஸ்ட் பாரு அழகா இருக்குது தண்ணி.
ஆ அந்த இருந்து அந்த லாஸ்ட் வரையிலும் பாருங்க, இதுதான் பாம்பன் பாலம்.
அந்தாண்ட
அந்தாண்ட ரயில்வே பிரிட்ஜு அந்த பக்கம் வா, வேற லெவல் வியூவாக இருக்குது.
செம்மையா இருக்குது.
ரயில் போகிறது
அதென்ன ரெண்டு இருக்குதாட்டுக்குது.
இதுதான். இது பழைய பாலம், அது அந்தாண்ட தான் புது பாலம். அங்கே பாருங்க, அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரையிலும் எப்படி கட்டிக்கிறாங்கன்னு. அந்த லாஸ்ட் செம்மையாக இருக்குது வியூவே பார்க்குறதுக்கு. அதுலேருந்து இந்த லாஸ்ட் வரையிலும் பாருங்க. அங்கே பாரு, ஒரு போட்டு ஒன்று போகுது சின்னதா, அழகாக இருக்குது.
தண்ணி பாரு கிளியரா இருக்குது பாரு.
ஆ ஆ அப்படியே இந்த லாஸ்ட் வரையிலுமே பயங்கரமாக இருக்குது வியூவே. இது வந்து மெயின் பாலம்.
எப்படி இருக்குதுல அவ?
பாரு, ஒருத்தன் நீச்சல் அடிக்கிறான்.
எங்க? அடே அண்ணா நீச்சல் அடிக்கிறாரு, செம்மையா இருக்குது.
ஐயோ, ஒரு அண்ணா.
அங்கே பாரு ஒரு கப்பல் சின்ன போட்டாக போகுது, பயங்கரமாக இருக்குது. எத்தனை வரையிலுமே எல்லாம் போட்டே தான். போட்டு அந்த சைடில் பாருங்கள். அரியமான் பீச்சுக்கு தான் வந்துக்கிறோம். ராமேஸ்வரத்துலேயே ரொம்ப ஃபேமஸான பீச்சு.
ம்.
ராமேஸ்வரம் வரவங்க எல்லாருமே இங்கே தான் வருவாங்க. பாருங்கள், சுற்றியும் எல்லாம் ட்ராவல்ஸ் பஸ்ஸு காரு எல்லாமே இருக்கும். நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் இந்த பீச்சுக்கு, செம்மையாக இருக்கும். அரியமான் பீச் வந்தாச்சு. பாரு, நம்ம குரூப்லாம் விளையாண்டுக்குது, விளையாடவே மாட்டேனுச்சு.
ஆ.
இந்த பீச்சுனா பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக ஜாலியாக விளையாடுவாங்க. ஃபுல்லாக பாருங்கள் எல்லாருமே. நம்ம குரூப் எல்லாம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாமே உள்ளே இறங்கிக்கும்.
அப்படியா?
ஆ எல்லாமே இங்கே ரெண்டு மணி நேரம் ஸ்டே இந்த பீச்சில்.
நாமளும் குளிக்கலாமா?
பக்கத்து
இதேல ஒரு போட்டோ கிளிப்பிங் எடுக்கலாம், ஷார்ட் போடுற மாதிரி.
ஆ எடுத்துக்கலாம். ஆ செம்மையாக இருக்குது பேர் இந்த பீச் உண்மையிலுமே.
செமையா இருக்குது.
பத்
வா, தண்ணி ஃபர்ஸ்ட் கால் வச்சுட்டு வரலாம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்த பீச் இது.
ஆ, வந்து நம்ம இதை எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ இங்க பாரு, தெரியுதா?
எல்லாம் ஷார்ட்ஸ் எடுப்பாங்க.
ம் ஃபுல்லாக.
என்ன இங்க வரல?
ஆ
கீழே காட்டு இந்த.
பேக் கேமராவில் காட்டுறது ஃபுல்லாகவே ஜாலி தான். ம் அழகா அடிக்குது பாரு.
அலை வருதுல்ல, அந்த அலை வந்து எப்படி கால் அடிச்சு அங்க கொண்டாந்து விட்டு போல.
ஆமாம். ஆ
என்ன
அலையே இங்கே ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். ராமேஸ்வரம் மாதிரி இருக்காது.
செமையா இருக்குது, ஆனா பயமா இருக்கு.
ஆ இங்கே பாருல.
பேர் திருப்ப அம்முலாம் இந்த பேர் எவ்வளவு பெரிய அலை.
ஆ இங்கே எல்லாருமே விளையாடலாம். இந்த பீச்சு ஃபேமஸ்ஸு, எல்லாருமே ஜாலியாக விளையாடலாம்.
அண்ணா என்ன பாரு.
இந்தாலாம் இந்த மரம் சவுக்கு மரம் பயங்கரமாக இருக்கும்.
இப்ப பாரு, ஃபாஸ்டா வருது.
ஓ இதுதான் இதனோட பாஷை உழுதான். இதுக்கு மேலே வரவே வராது. குழந்தைங்க எல்லாருமே விளையாடலாம்.
என்ஜாய் பண்ற பாரு.
ஓய் என்ஜாய் பண்ணுறியா?
நல்லா இருக்குது.
ஓகே ஓகே, எல்லாமே ஜாலியாக இருங்க, எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
கிளம்புமா?
ராமேஸ்வரத்தில் சூரியன் பாருங்க, அழகாக வந்துருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபைனலாக ராமேஸ்வரம் பீச்சுக்கு வந்தாச்சு. கப்பல் ரெண்டு போயிட்டு இருக்குது பாருங்க, அங்கே ஒன்று மூணு வேறு லெவலில் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை, க்ரௌடு நிறையா இருக்கிறாங்க.
ஏய் அப்படியே பின்னாடி பாருக்கிறோம்.
எங்க?
நம்ம குரூப்பெல்லாம் அலை சவுண்டு தான் அருமையாக கேட்குது. எவ்வளோ க்ரௌடு பாரு. ஆ செம்மையாக இருக்குது.
கடலுக்கு வந்தாச்சு. கடல் கடல்னு இப்ப முன்ன நிலா பார்த்தல, இப்ப பாரு சூரியன் வந்து.
ஃபைனலாக சூரியன் இந்த பக்கம் வந்துருக்குது. அங்கே பாரு, அப்படியே இப்போ இது இருக்குது கப்பல்.
ஆ போட்லாம் இருக்குது.
ஆ
அங்க கடல்கிட்ட போய் நல்லா வீடியோ எடுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தோமா இன்னும் சூரியன் நல்லா பக்கமாக பார்த்துருக்கலாம். ம் செம்மையாக இருக்குது. க்ரௌடு பாரு எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு. இந்த பக்கம் பாரு எவ்வளோ போட்டு இருக்குதுன்னு. செம்மையாக இருக்குது.
தெரியுமா பிளான் போடுறாங்க.
ஆ
எங்க குளிக்கலாம்?
குளிக்கிறதுக்கா? ஏன் கடலில் தான்.
இல்ல அவ்வளோ கூட்டம்.
அம்மா ஹாய் சொல்டா.
ஒரு போட்டு பாரு எப்படி வந்துட்டு இருக்குது, மெதுவா அசஞ்சு.
ஆ
சூப்பரா இருக்குது.
செம்ம. என்னுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆ. லாவே என்னுடைய ஃபர்ஸ்ட் என்னுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆ. வேற லெவலில் இது பேர்.
கடல் வேற பின்னாடி
ஆ
எங்கன்னா விட மாட்டேங்கிறாங்க.
கூட்டம் நிறையா இருக்குதுல்ல.
சூரியன் வேற இப்ப நல்லா வருது.
இப்போ நல்லா வந்துருச்சு.
அந்தாண்ட போய் தனியா எடுக்கலாம் பாரு.
ஆ ஆ பெருசாக இருக்குது.
நான் அம்மா முழிக்கிறத பாரு.
அம்மு என்னடா இது வித்தியாசமான இடத்த கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறா.
இப்ப பாரு சூரியன் முழுசா வந்துருச்சா? கடல் நல்லா தெரியுதா? இன்னும் தெரியலையே.
ஆ கடல் தெரியுது.
சரிவா எல்லாம் நம்மள விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம்
போயிட்டாங்களா? இங்கே பாரு ஆர்ச்சி செம்மையாகுது. நான் ஒரு டைம் ஒரு போட்டில் போகணும்ல, அங்கே இருக்கிற போட்டில். ஆ
இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துலயும் குளிச்சு வச்சு
ஆ ஒவ்வொரு தீர்த்த கிணறா இருக்குதுங்க. லாஸ்ட்டாக அந்த சாமிக்கிட்ட தான் மெ மெயின் தீர்த்தம், கோடி தீர்த்தம் இந்த சைடில் இருக்குது.
கோடி தீர்த்தம் வெங்கடன் பாரு.
ஆ ரொம்ப ஊற்றினா ரொம்ப புண்ணியமும்.
எல்லாம் எப்படி ஊத்திட்டு இருக்கிறாங்க.
ஆ பதினெட்டு தீர்த்தத்துலேயும் ஊற்றியாச்சு. பதினெட்டா இருபத்தொன்னுலேயும் இப்போ வெளியே வந்துட்டோம். பார்க்கலாம், சாமியை போய் பார்க்கணும், சாப்பிட்டு போய் பார்க்கலாம். ஒம்பது மணி ஆயிடுச்சு. க்ரௌடு நிறையா க்ரௌடு இருக்குது. சைடில் எல்லாமே பாருங்க, க்ரௌடு நிறையா இருக்காங்க ராமேஸ்வரத்தில். கோவில் ராமேஸ்வரம் கோவில் இங்கேயே லாட்ஜு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். கோயிலுக்கு ஒட்டி லாட்ஜு நிறையா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தால் நீட்டாக குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு லாட்ஜில் நட்டாக ஹோட்டலும் இங்கே இருக்குது. இந்த பக்கம்லாம் பரவாயில்ல, சூப்பர். ராமேஸ்வரம் கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பாருங்கள், ராமேஸ்வரம் நகர விடுதி. சூப்பரான விடுதி இருக்குது. இதில் தங்கி நம்ம கோயில் தரிசிக்கலாம். கம்மி டிக்கெட்டு தான் அதில். ராமேஸ்வரம் நகர விடுதி கோயிலுக்கு முன்னாடியே இருக்குது இது. வேறு லெவலில் இருக்குது. வாங்க வந்து இங்கே தங்குங்க. ராமேஸ்வரம் கோயிலில் யானையோட தங்குற இடம் மாட்டேங்குது. அழகாக வந்துட்டு போகுது. யானையோட சாணிலாம் இருக்குது பாருங்க. லாப ஆசீர்வாதம் வாங்குறியா? போகுத கிருப்ப வாங்குறியாடா ஆசீர்வாதம்? ஒரு ரவுண்டு வந்துட்டு போறாரு. அம்மு ஆசீர்வாதம் வாங்குறியா?
பக்கத்துல எப்படி பார்த்த?
கோவில் யானை.
அம்முக்கெல்லாம் பக்கத்தாலே வந்துட்டான்.
ஆ கோயிலுக்கு வெளியில் வந்துட்டோம்.